Hey guys, welcome back to Mourry's vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Vinayagar Chaturthi. ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்குது. ஸோ அங்கே சாங் போட்டு ஒரே வைபாக தான் இருக்குது. உங்களுக்கும் எல்லாருக்கும் Vinayagar Chaturthi வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், நம்புவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து விநாயகர் அந்த சிலை வாங்குறதுலேருந்து அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம சைடில் வாங்குவோம்ல, அது எல்லாமே பார்ப்போம். அண்ட் வீட்டில் என்ன பலகாரம் செய்கிறாங்களா, ஸோ எல்லாமே வந்து ஒரு சின்ன வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். சரி நீங்கள் பாரு பூச்சி எல்லாம் மனம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அங்கே பாரு கைஸ், நாங்கள் இங்கே வந்துட்டோம். இது செய்கிற இடத்துக்கு கூட்ட கூட்டமாக இருக்குது. நாங்கள் இங்கே வச்சுட்டோம் மனையை. கைஸ், ஃபஸ்ட்டு ஒரு இடம் காமிச்சேன்ல, அங்கேருந்து இன்னொரு இடத்துல கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னேன், அங்கே கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்துட்டு ப்ரைஸ்லாம் விசாரித்தோம். விசாரிச்சு பார்த்தா இப்போ வந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அமௌண்ட்டு. ஸோ ரெண்டு வேரியன்ட் கிடைக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. நான் இரநூறுபா தான் எடுத்துகிட்டே வந்தேன். ஸோ அதனால் ஒன் ஃபிஃப்டி தான் வாங்கியிருக்கேன். அண்ணா இப்போ எல்லா ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. நான் போன வாட்டிலாம் ஊரில் இல்லை, உனக்கு தெரியல ஒரு ஐடியா, போன வாட்டிலாம் ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு?
எல்லா வாட்டியும் பிள்ளையாரோட விலை வந்து எப்படி இருக்குன்னா எயிட்டி ஹண்ட்ரட் அப்படின்னு இருக்கும். இந்த வாட்டி வந்து எடுத்தவொடனே வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது ப்ரைஸு. என்ன பண்ணுறது, ஒரு நாள் தான் வாங்கி தான் ஆகணும். அவங்களும் இதை நம்பி தான் வராங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சரி, வாங்கிட்டு தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கரெக்டு தான். காலையில் எப்போ வந்தீங்க, எவ்வளோ போகுது, வருஷம் வருஷம் எப்போ எல்லாம் வரீங்க?
நான் டெய்லி கடை போடுறேன்.
டெய்லி கடை போடுறீங்களா?
ஆமாம், நைட்டு நான் நான் மூணு மணிக்கு வந்தேங்க கடை எடை பிடிக்க. அதுலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்கு தான் போவேன்.
விடிகாலைல மூணு மணிக்கேவா?
ஆமாம், வெடிக்காலம் மூணு மணிக்கு வந்தேன் நான்.
மூணு மணிக்கே வந்துடுவீங்க. நீங்கள் அப்போ எப்போ போய் சாமி கும்பிடுவீங்க?
நான் எங்கள் மருமக கும்பிடுவா, வீட்டில் இருக்கிறாங்க அவங்க இருக்கிற அவங்க நாங்கள் நான் வியாபாரம் பண்ணுறேன்.
அவங்க தான் கொடுவாங்க, நீங்கள் வியாபாரம் பார்த்துப்பீங்க.
அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க கும்பிடுவாங்க.
சரி,
ஆமாம், நான் நைட்டு எட்டு ஒம்பதுக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
நைட்டு எட்டு ஒம்பது தான் வீட்டுக்கு போவீங்க. சரி ஓகே, சரிங்க.
வியாபாரம் நல்லா ஓடுது.
கைஸ், நானும் அப்படியே சித்தப்பாவும் வந்துட்டோம். வந்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஏய், நீங்கள் களிமண் வாங்கி செஞ்சிட்டீங்களா? காட்டுங்க, காட்டு. நீ என்னம்மா செஞ்சுக்கிற?
அவ பூனை குட்டி, இவ எலி குட்டி.
காட்டு. Super super.
அவனுக்கு பல இதெல்லாம் கொட்டை கொழுக்கட்டெல்லாம்.
காட்டு பூஜை.
இல்லையம்மா.
ஹே கைஸ், ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து இப்போ Sundal அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே காட்டு. இந்த குண்டானில் நமக்குது.
இது இது கொழுக்கட்டைக்கு மாவு வேக வச்சுருக்கேன்.
ஓகே, இன்னும் அப்படியே தான்.
ம் பிசையணும், இனிமேல் தான் சுடு தண்ணி ஊற்றி பிசையணும்.
ம்
இது வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பூரணம். கொழுக்கட்டை மாவு தனியாக, பச்சரிசி மாவு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி லைட்டாக வாணலில் சூடு பண்ணி இட்லி குண்டால வேக வச்சாச்சு. அடுத்தது அதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம். இது வந்து வேர்க்கடலையை நல்லா வறுத்து பொட்டு எடுத்துட்டு மிக்சியில் போட்டு துரு நொய் வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கணும். வெல்லம் நைஸாக சீவி எடுத்துக்கணும். மூணுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஸ்பூனில் போட்டு கலக்கி வச்சுக்கிட்டோம்.
நான் ஏன் பண்ணுகிற?
கோரை அடுக்கிறோம்.
கூரை அடுக்கிறியா? எங்கே அடுக்கிற?
இது என்ன அடுக்கிறது?
எதுக்கு இது?
மேலே போடுறது.
கைஸ், உள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா சமையல் செஞ்சுட்டு சாமிக்கு தேவையானது Sundal அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. வெளியில் ஆயாவும் அக்காவும் சேர்ந்துக்கிட்டு இது கட்டிகிட்டு இருக்காங்க, அந்த மாலை அதுக்கப்புறம் பூலாம். இங்கே அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. கைஸ், எங்கள் அப்பாவோட அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த வாழை இலையில். கைஸ், இப்போ நம்ம அந்த இட்லி குண்டால பார்த்தோம்ல, ஸோ அந்த மாவு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி போட்டு ஒரு பதம் எடுத்துகிட்டு வரணும், அந்த நைஸாக வரணும், இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா போட்டு பிசையணுங்க. கைஸ், இந்த டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்கள் அக்கா செஞ்ச எலி. அப்படியே கொஞ்சம் பூலாம் பிரிச்சுட்டு கீழே போவோம். ஜாலியாக தூங்குதுங்க பத்தியா. இந்த சீத்தாலாம் வந்து பூச்சி பிடிக்குது, இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுதுல்ல, அதுக்கெல்லாம் என்ன பண்ணலான்னு எதுனா ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். கைஸ், ஓப்பன் பண்ணலாமா? கைஸ், சாமி கும்பிட்ற டைம் வந்துருச்சு.
That's it guys, thanks for வாட்சிங். நம்ம வந்து வீட்டில் எல்லாத்தையும் சாமி கும்பிட்டாச்சு. ஸோ போயிட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு அப்படியே இந்த டேவை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்ட்டு கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கொழுக்கட்டை அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சமைச்சு சாமிக்கு படைச்சிங்களா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். So see you guys. உள்ள ஃபில்லு சூப்பராக இருக்குது.
He's a living like a rock star. From the clinic to the streets, he's capturing it all. Maria's the name.